வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பெரியோரை பிழையாமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதிகாரத்தில், அறிவில், ஆற்றலில் பெரியவர்களை பகைத்து கொண்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளுவர், அதுவே வேந்தனை பகைத்து கொண்டால், ஒரு நாட்டினுடைய அரசனை, மன்னனை, அந்த அரசையை பகைத்து கொண்டால் அது என்னவாகும் அப்படின்னு சொல்றார். yaaNtuchChendru YaanDum uLaraakaar vendhuppin vaendhu saeRappat tavar. yaaNtuchChendru YaanDum uLaraakaar, எந்த இடத்திற்கு தப்பி சென்றாலும், எத்தனை காலம் அவர் மறைந்திருந்தாலும், ரெண்டு விஷயம், எவ்வளோ தப்பு, இடம் காலம் இரண்டுலையும் தப்பிட்டோன்னு நினைச்சு தப்பி இருந்தால் கூட உளராகார், முழுமையாக தப்பி வாழ்ந்துவிட முடியாது. யாரால அப்படின்னா வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். வேந்தனால் வேந்தனுக்கு வேதனையை கொடுத்து அவருடைய பகைவனாக கருதப்படக்கூடியவர். யார் அரசுக்கு தொந்தரவு கொடுத்து அரசுக்கு எஸ்பியனாஜ்னு சொல்லக்கூடிய ராஜ துரோகத்தை இழைத்து யார் அரசனால் எதிரியாக கருதப்படுகிறார்களோ அவர்கள் எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் முழுமையாக தப்பி வாழ்ந்துவிட முடியாது அப்படின்னு சொல்றார். இது இந்த ஒரு ஒரு அசிரீரி மாதிரி சொல்லக்கூடிய இந்த குறளை கேட்கும்போது நமக்கு தோணியது பல நம்ம கேள்விப்படக்கூடிய, படிக்கிற, படங்களாக பார்க்கிற ஸ்பை கதைகள் தான் இல்லையா? எத்தனையோ இடங்கள்ல மாட்டி முழுமையாக இரண்டாம் உலகப் போருக்கு முன்னும் பின்னும் பல ஸ்பை கதைகள், கோல்டு வார் பீரியடில் ரஷ்யாவில் வாழ்ந்த அமெரிக்க ஸ்பைகள், அமெரிக்காவில் வாழ்ந்த ரஷ்ய ஸ்பைகள், அதையெல்லாம் தாண்டி அந்த மாதிரி கதைகள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு சமீபத்தில் ஒரு கேள்விப்பட்ட ஒரு ஸ்டோரி இந்தியாவில் ஜோதி மல்ஹோத்ரான்னு சொல்லி ஹரியானாவை சேர்ந்த ஒரு பெண் இந்த பகல்காம் அட்டாக் இப்போது சமீபத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு மாதத்திற்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார். அவர் ஒரு டிராவல் யூடியூபர். பல இடங்களில் பல நாடுகளுக்கு சென்று அங்கே உள்ள ட்ராவல் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணக்கூடியவர். அவர் ஸ்பெசிஃபிக்காக பாகிஸ்தான் போனப்போ பாகிஸ்தானில் எடுத்த சில வீடியோக்கள் பின்னாடி இருக்கிற ஆதாரத்தினாலையும் அவர் பாகிஸ்தான் ஹை கமிஷன், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துக்குள்ளே இருக்கிற யாருடைய தொடர்பில் இருக்கிறாருன்னு கிடைத்த தகவல்களின்படி அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் உண்மையிலே ஸ்பையா இல்லை அவருடைய குடும்பம் சொல்கிறது போல் அவர் வெறும் விளாகர் மட்டும்தானா தெரியல. ஆனால் ஒரு இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு சந்தேகம் கூட உண்மையாக இல்லாத இருந்தால் கூட அவர்கள் மேல் வேந்தனின் பகை, அரசின் பகை வரும் பொழுது yaaNtuchChendru yaaNdum uLaraakaar. எங்கும் தப்பி சென்று விட முடியாது, எந்த காலத்திலும் தப்பி வாழ்ந்து விட முடியாது. இது போன்ற சிக்கல்களில் மாட்டிக்கொள்கிறவர்கள் எவ்வளோ ஒரு டைம்லெஸ் விஸ்டமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. yaaNtuchChendru yaaNdum uLaraakaar vendhuppin vaendhu saeRappat tavar. வேந்தனால் சிறப்படுதல், வேந்தனால் பகையாக கொள்ளப்படுதல் என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய பிழை. பெரியோரை பிழைத்தலே இன்னும் அதிக அடுத்த டிகிரி பிழை இது. யோசிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.